தசரதனுக்கோ அறுபதினாயிரம் மனைவிகள். ஆனால் அவரோட மகன் ஸ்ரீராமனோ ஏகபத்தினி விரதன். அதாவது சீதாதேவியை தவிர வேற யாரையும் மனசால கூட நினைக்காதவர். ராமருக்கும் சீதைக்கும் திருமணமான அன்று இரவு ராமருக்கு கடுமையான கால்வலி. அதனால சீதாதேவிய இவரோட காலை பிடிச்சு விட சொன்னாரு. இதற்கு சீதாதேவி தயங்கவே, ஒரு ராஜகுமாரியா இருந்து எப்படி என்னோட காலை பிடிக்கிறதுன்னு நீ யோசிக்கிறியா என்று ராமர் சீதை கிட்ட கேட்டாரு. இதற்கு சீதை, இல்ல, உங்க கால் பட்டு கல்லிலிருந்து அகலிகை வந்த மாதிரி என்னோட கையில உள்ள இந்த நவரத்ன மோதிரத்துல உள்ள கல்லு உங்க காலில் பட்டு ஏதாவது பெண் எனக்கு போட்டியாக வந்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சிரிச்சிட்டு ராமர் சொல்றாரு, உன்னை தவிர நான் யாரையுமே மனசால் கூட நினைக்க மாட்டேன் அப்படி சொன்னாரு. சொல்லிட்டு அதே மாதிரி வாழ்நாள் முழுவதும் ஏகபத்தினி விரதனாகவே வாழ்ந்து காட்டினாரு.